சார் வணக்கம் சார்.
ம், எங்கேயா ஆடிட்டரும் கூட வரல, எங்கே காணும்?
ஆடிட்டரு கொஞ்சம் பயத்தில் இருக்கார் சார், அதான் வரல சார்.
ம், சரி, இப்போ எங்கே போகிறோம்?
நீங்க சொன்ன மாதிரி ஒரு புது வீடு எடுத்தாச்சு சார். புது வீட்டில் நீங்க நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கலாம்.
ரெஸ்டா? என்ன நாயுடு வளர்ற? ஆ, முதல்ல இந்த ஜெயில் அழுக்கெல்லாம் தீர ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியலை போட்டு அதுக்கப்புறம் எப்படி காய நகர்த்துறேன்னு பாரு. கூடி சீக்கிரம் கொஞ்சம் வெளியே கொண்டு வந்துருங்க.
அதான் சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க சார்.
செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிடா. ம் ம்
வாங்க சார்.
ஐயோ, பயங்கரமான ஆளா இருப்பான் போல இருக்கேவன். ம்.
சார், நீங்க ஜெயிலில் இருந்தீங்களா இல்ல ஃபாரின்ல இருந்தீங்களா சார்?
ஏய், அண்ணனுக்கு பயந்து நல்லவன் மாதிரி நடிச்சு அண்டர் பிளே பண்ணியிருந்தானே அந்த நட்ராஜன் இப்போ இல்லை. எஸ், என் பொண்டாட்டி சொன்ன மாதிரி அந்த நட்ராஜன் செத்து போயிட்டான். இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்த அக்மார் கிரிமினல் நட்ராஜன் தான் உன் கண்ணு முன்னால் நிற்கிறான். இது நான் எடுத்திருக்கிற ரெண்டாவது அவதாரம்.
<laughs> சூப்பர் சார், உங்க டைலாக் டெலிவரி கூட ரொம்ப ஸ்டைலா மாறி போச்சு சார்.
என்ன வந்தவொடனே ஜிங்சா கடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இடியட்.
சார் சார் வீடு எப்படி இருக்கு சார்?
கேட்குறியே, உனக்கு வெக்கமா இல்லை? டைட்டானிக் கப்பல் மாதிரி அவ்வளோ பெரிய பங்களாவில் வாழ்ந்தவன் நான். ஒரு தேர்ட் ரேட்டட் லாட்ஜை விட கேவலமாக இருக்குது இந்த வீடு. கூச்சமே இல்லாமல் எப்படி இருக்குன்னு கேட்குற?
சார் இது உங்களுக்கான ஸ்பெஷல் சார்.
ம்,
ஜெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, முதல்ல இதை சாப்பிடுங்க சார்.
குடிக்கூடாது குடிக்கூடாது.
ஏன் சார்? ஜெயிலில் கொசுக்கடியில் சரியாவே தூங்கி இருக்க மாட்டீங்க. முதல்ல படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்க சார்.
எஸ், தூங்கல நாயுடு, நான் தூங்கல நாயுடு. ஆனால் அது நீ சொன்ன மாதிரி கொசுக்கடியால இல்லை. எனக்கு நடந்ததை நினச்சி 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 எனக்கு தூக்கம் வரல, தூங்க பிடிக்கல, தூங்கவே இல்லை. இனிமேலேயும் நான் தூங்க போறதில்லை. ஏன் சொல்லு? ஏன்னா இத்தனை நாள் எதிரிகளே இல்லாத ஒரு வில்லனா சுத்திட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னை சுத்தி எதிரிங்க நாயுடு. பாரு, திடீர்னு எதிரிங்களோட ஜனத்தொகை, ஐ மீன் பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சு.
சார் நடந்தது நடந்து போச்சு சார், நல்லா ரெஸ்ட் எடுங்க சார்.
இனிமேதான் நான் எக்கச்சக்க வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. ஹார்ட் ஒர்க் பண்ணணும் நாயுடு. அதனால இந்த குடி இனிமே வேணாம், குடியை நிறுத்திட்டேன். இந்த பழா போன குடினால தானே அந்த சிதம்பரம் உயிரோட இருக்கானா செத்தானான்ற உண்மை தெரியாம கண்டபடி உளறி மாட்டிக்கிட்டேன். அதனால இனிமே அதை ஜென்மத்துக்கும் கையால தொட மாட்டேன். ஏய், நீயும் அதை நிறுத்திடு என்ன?
சார் நானுமா?
எஸ் my dear Naidu, நீ குடியை நிறுத்துறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
சரி சார், நானும் குடிக்கல சார். நைட்டு மட்டுமாவது சாப்பிடலாமா சார்?
டேய் முட்டாள் முட்டாள் முட்டாள், அறிவு இருக்கா உனக்கு? அங்க பாரதி, சிதம்பரம், சந்தோஷ், தேவி, கதிர்னு நம்மளை சுத்தி எதிரிங்கப்பட்டாலும் அப்படி வியூகம் வகுத்திருக்காங்க. அவங்கள ஏத்து எவ்வளவு வேலை செய்ய வேண்டியது இருக்கு. அதனால அந்த குடி இனிமே கண்ணுலயே போடக்கூடாது. கண்ணிலேயே காட்டாத, நீயும் குடிக்காத, நிறுத்திடு.
நான் நிறுத்துறத இவர் எப்படி முடிவு பண்ணுவாரு? இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இவர் கூட இருக்கோம். இதுவும் இல்லைன்னா எதுக்கு இவர் கூட இருக்கணும்?
டேய் என்ன மைண்ட் வாய்ஸா?
இல்லை சார். சார் ஊத்திட்டேன், இதை மட்டுமாவது.
ஏய் அறிவு இல்லை உனக்கு? கண்ணிலேயே காட்டாதடான்ற, சும்மா சும்மா ஊத்திட்டேன் ஊத்திட்டேன்ற. இடியட். முதல்ல அதை கொண்டு போய் கொட்டிட்டு வா, எக்கச்சக்க வேலை இருக்கு நமக்கு.
ஏய் தொம்ம தொம்ம, காதுல உழலையா உனக்கு? எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுட்டு வாடா.
சரி சார்.
இடியட்.
சார், ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீங்களே சார்.
ம் எஸ் நாயுடு, முக்கியமான ரெண்டு வேலை இருக்கு. நம்பர் ஒன், ராஜேஷை மாலதிக்கிட்டேருந்து காப்பாற்றணும். செகண்ட், யாரோ பஞ்ச பரதேசி பையன் மகளுக்கு என் பையன் ராஜேஷை கல்யாணம் பண்ண பிளான் பண்ணுறான். அந்த கம்முனாட்டி சிதம்பரம், அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்.
சார், ராஜேஷ் சம்மதத்தோட நடக்க இருக்கிற கல்யாணத்தை எப்படி சார் நிறுத்த முடியும்?
முட்டாள் நாயுடு, ஒரு புத்திசாலி வாழ்க்கையில் என்ன தெரியுமா செய்யணும்? என்ன செய்ய போறோன்றத முதல்ல தெளிவாக யோசிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை எப்படி செய்ய போறோன்றதை தெளிவாக முடிவு பண்ணிக்கணும். You know நான் எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு. நான் என்ன செய்ய போறேன்றதையும் தெளிவாக யோசிச்சுட்டேன், அதை எப்படி செய்ய போறேன்றதையும் தெளிவாக முடிவு பண்ணிட்டேன்.
முடியுமா சார்?
முடியும், முடியும், முடிக்கணும், முடியணும். <laughs> இப்படிதான் ரொம்ப நாளைக்கு முன்னால அந்த பாரதிக்கு ஒரு ஊமை தங்கச்சி இருந்தது. அதான் பெப்ப பெப்பேன்னு பேசுவேன். அதை என் பையன் ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பிளான் பண்ணா அந்த முட்டா பையன் சிதம்பரம். நடந்ததா? <laughs> நடக்கல இல்ல, நடக்கல இல்ல.
சார், எப்படி நிறுத்தினீங்க சார்?
எப்படி நிறுத்தினா தெரியுமா? என்ன பண்ணி நிறுத்திருப்பேன் சொல்லி பார்க்கலாம். என்ன பண்ணி நிறுத்திருப்பேன்?
என்ன பண்ணி நிறுத்தினீங்க சார்? சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லையா, சிம்பிள். அது ரொம்ப ஆர்வமாக கேட்குறானே. ம், இவனுக்கு சொல்லக்கூடாது. முருகேச மேட்டர் இவன்கிட்ட உளறிதான் கப்பலே கவுந்தது.
சார்,
ஆ
என்ன சார் பண்ணீங்க?
போலாமா?
ஏதோ சொன்னீங்களே சார், பாரதி தங்கச்சி.
அதான் பாரதி தங்க மாலதி ராஜேஷை கொலை பண்ணுவேன் டார்ச்சர் பண்றாளே, அதை சொன்னேன்.
இல்ல சார், வேற ஏதோ சொன்னீங்க சார்.
விடமாட்டான் போல் இருக்க. உன்னை முட்டாள்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் ஏதோ சொன்னீங்க சார்.
அதுக்கு அடுத்தது செகண்ட் டைமும் உன்னை முட்டாள்னு தான் சொன்னேன். இப்போ அது முக்கியமா? கிளம்பியா?
எங்க சார் போறோம்? போய்
போய் ஒரு யுத்தம் பண்ணணும். எதிரிங்களை எதிர்த்து ஒரு பெரிய யுத்தம் பண்ணணும்.
சார் சண்டை போடணுமா?
சீ, புத்தி எங்க போகுது பாத்தியா உனக்கு? இது என்ன ஸ்ட்ரீட் ஃபைட்டு நினைச்சியா? கொழையடி சண்டையா இது? சண்டை இல்லை Naidu, war, open war, face to face war. Challenge பண்றேன் அண்ணனை. இத்தனை நாள் என் அண்ணங்கிட்ட நல்லவனா நடிச்சு மறைமுகமா ஃபைட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஓப்பனாவே வார் டிக்ளேர் பண்றேன்.
நாயுடு, நான் ஜெயிலேருந்து வந்ததே அவங்களுக்கெல்லாம் பேரதிர்ச்சியா இருக்கும். அந்த அதிர்ச்சியை மறையறதுக்குள்ள அவனுங்களை அட்டாக் பண்ணணும். ஸ்ட்ரைட்டா அட்டாக் பண்ணணும். எஸ், அட்டாக் பண்ண போறேன். முதல் டார்கெட் யார் தெரியுமா? யாரு? சமுசாக்காரன் பெத்தி வச்சிருக்கான அந்த பேராசக்காரி, மூஞ்சிலே எழுதி ஒட்டிருக்குமேயா கிரிமினல்னு, அந்த மாலதி. அவதான் அவதான் என் ஃபர்ஸ்ட் டார்கெட். கிளம்பலாமா?
சார், நாம இங்க எதுக்காக வந்திருக்கோம் சார்?
ம், பூரி கிழங்கு சாப்பிட்றதுக்கு புண்ணாக்கு அறிவு இருக்கா உனக்கு? என் பையன் உயிர் ஆபத்தில் இருக்குன்னு சொன்னேன்ல, காப்பாற்ற தான் வந்திருக்கோம்.
எப்படி சார்?
நாயுடு, சும்மா ஈன்னு இடிச்சுக்கிட்டு கூழ கும்பிடு போட்டுக்கிட்டு நல்லவனா நடிச்சு நடிச்சு எனக்கு போர் அடிக்குதியா. எவ்வளோ நாள் தான் இதே பண்ணி தொலைக்கிறது? ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம், டேரிங்காக போட்டு தூக்குறோம், அவ்வளோதான். உள்ளே வரப்போறல்ல பாரு. அம்மா, சம்மந்திம்மா, வணக்கம்மா. ஐயோ, ஏன் இப்படி முறைக்கிறீங்க? பாத்தியா நாயுடு, சம்மந்தி அம்மான்னு கூப்பிட்டா அவனுக்கு கோவம் வருது இல்ல? அப்படி கூப்பிடக்கூடாதியா, தப்பியா? சாரி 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 சாரிம்மா. கோகிலாம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா? பார்த்தா அப்படி தெரியலையே. சம்சாக்காரன் ஒழுங்கா சோறு போடுறது இல்லையா? புள்ளையும் சரியா கவனிக்க மாட்டான், ஆட்டோலயே சுத்தின்னு இருப்பான். எதுக்கு சொல்றேன்னா, தொடப்ப குச்சியே அழைச்சி போயிட்டீங்கம்மா, பார்க்கவே ரொம்ப பரிதாபமாகுது. உடம்ப நல்லா பார்த்துங்கம்மா. ஆ, எங்க ஓ? ஆ, கூப்பிடுங்க அவளை.
எங்கவா? என்ன புரியலையா? அதான் கையில காசு இருந்தா போதும், எந்த கழுதையா இருந்தாலும் பரவாயில்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அலைவாள திமிர் பிடிச்ச தருதலை உன் பொண்ணு எங்காவோ?
மரியாதையா பேசு. இங்க எதுக்கு வந்த?
ஏய், இங்க மட்டும் இல்ல, ஜெயில விட்டு நான் வெளியே வரதுக்கு காரணமே உன் மாமன் மாலதி தான். ஏய், எங்கடி இருக்க? வெளியே வாடி. கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. ஏய், எங்காவோ? கூப்பிடு அவளை. ஏய், காது கேட்கல உனக்கு? என்னடி முழிக்கிற? கூப்பிடுன்றல, கூப்பிடு அவளை.
நட்ராஜனா? இவன் எப்ப ரிலீஸ் ஆனா?
ஏய் மாலதி, ஏய், ஆ வாடி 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 செல்லம், உனக்காக தான் நாங்கள் ரெண்டு பேருமே வெயிட்டிங். தம்மா தூண்டு உடம்புக்குள்ள என்ன தெனாவட்டு இல்லை உனக்கு. எதிர்பார்த்திருக்க மாட்டியே, இந்த நட்ராஜன் இங்க வருவான்னு எதிர்பார்த்திருக்க மாட்டியே, ஜெயிலே செத்துருவான்னு நினைச்சிருப்பல. நடக்குமா? ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சிதம்பரத்தோட சொத்தை நீயும் அக்காவும் ஆட்டை போடுறதுக்கு விட்டுவேனா நானே?
ஏய் வாடி நீ.
விடுமா, இங்க பார், நீ ஜெயில இரு இல்ல வெளியேறு, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. இப்ப இங்க எதுக்கு வந்த?
அன்னைக்கு ஜெயிலில் ஏதோ பெருசா சேலஞ்சு விட்டு வந்தியே, சபதம். அந்த சபதம் போட்டதோட அப்படியே கப்பு சிப்புன்னு நிறுத்திக்கணும். ஃபர்தரா தப்பு தப்பா ஏதோ ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்காத. ராஜேஷ மறந்துடு. நீ இன்னமும் ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையை மனசுல வச்சிட்டு இருந்தேன்னா உன் வாழ்க்கை நாசமாயிடும்டி, சொல்லிட்டேன்.
ஏய் மாலதி, இந்த ஆள்கிட்ட என்னடி பேச்சு? உள்ள போ.
இருமா, வீடு தேடி வந்திருக்காங்கல்ல, பேசிட்டு வரேன், நீ உள்ள போ. ம், சொல்லுங்க மாமனாரே. என்ன மிரட்ட வந்தீங்களா?
மிரட்ட வரல, வான் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். Last warning.
ஆ,
Malathi அவன் மிரட்டிக்கிட்டு இருக்கான் சரவணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. நீ எங்க இருக்க?
உன்னை எச்சரிக்கை பண்ணதான் சார் பெயிலே வந்திருக்காரு.
பரவாயில்லையே, என்ன பார்த்து சாரி, என்ன நினைச்சு ரொம்ப பயப்படுறீங்க போல இருக்கு. அந்த பயம் அப்படியே இருக்கட்டும். ஆ,
ஐயோ உனக்கு ரொம்ப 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 பயமா இருக்கு. போடி முட்டாள் முட்டாள் முட்டாள். என்னடி குழந்த மாதிரி பேசுற? கூட பிறந்த அண்ணனே போட்டு தள்ளணும்னு முடிவு எடுத்தவன் நான். உன்னை போட்டு தள்ளணும்னு நினைச்சா எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்றதுக்குள்ள தூக்கிடுவேன். யோசிச்சு புத்திசாலித்தனமா நடந்துக்க.
அப்படியா? அப்ப நான் உயிரோடு இருக்கணும்னா என்ன செய்யணும் மாமனாரே?
ஒன்றும் இல்லை, very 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 simple. என் பையன் ராஜேஷை மறந்துரு.
நான் உன்னை உயிரோட விட்டுறேன், ஓகேயா?
பயம் எனக்கு இல்ல, உனக்கு தான். என்ன கண்டா உனக்கு பயம், அதான் அவசர அவசரமா ஜெயிலிருந்து வெளியே வந்திருக்க. மிஸ்டர் நடராஜன், சாரி மாமனாரே, இப்ப நீங்க வீடு தேடி வந்து என்னை மிரட்டிட்டு போறது எனக்கு ஃபேவர் தான்.
டேய் சீக்கிரம் வந்துடுறா.
எப்படின்னு பாக்குறியா? இந்த விஷயம் மட்டும் உன் மகனுக்கு தெரிஞ்சா எப்படி கோவப்படுவான் தெரியுமா?
ஐயையோ, சத்யராஜ் சொல்ற மாதிரி என் கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறிய. நான் ரொம்ப தப்பான ஆளுமா? என்கிட்ட தப்பு மேல தப்பு செஞ்சுக்கிட்டே போகாத.
நீங்க தப்பான ஆளுன்னு எனக்கு எப்போ தெரியுமே. அதுக்கு என்ன இப்போ?
ஏய் மாலதி, உள்ள வாடி, உள்ள வான்றல.
மாலத்தை, சாரை கோவப்படுத்தாத, அப்புறம் நீ தாங்க மாட்ட.
என்ன நாயுடு, மேல நாய் செயின்ல கட்டி போட்டது மறந்து போச்சா? அப்படித்தான் உன் பாசுக்கும்.
ஏய் ஏய் ஏய், என்ன நாயுடு எப்படி சொன்னாலும் புரிய மாட்டேங்குதே. இடியட். இங்க பாரு, இப்போ வெறும் வார்னிங் பெல் அடிச்சுட்டு போதான் வந்திருக்கேன். இதே மாதிரி ஆடின இங்கேயே உனக்கு சாவு மணி அடிச்சிடுவேன், ஜாகிரதை.
அப்படியா? சூப்பர் மாமனாரே. உங்க மகன் ராஜேஷ் கிட்ட நீங்க வந்து போனதை சொல்லி கண்ணீர் வடி அழுவேன். அழாத மாலதின்னு கட்டி புடிச்சுப்பான்.
ஏய்
இப்போவும் சொல்றேன், ராஜேஷ் என் கூட வாழணும், இல்ல என்னோட சாகணும். எது நல்லதுன்னு நீயே முடிவெடுத்துக்கோ.
ஏய்,
லுக்.
எங்கடா வந்த பொறுக்கி ராஸ்கல்,
ஏய் ஏ
ஏய் ஏய்
வாடா வெளியில.
சரவணா,
சரவணா,
உனக்கெல்லாம்
டேய் சரவணா,
ஏய்
வெக்கமா இல்லையா?
கையேடு சொல்றது உனக்கு
ஏ விட்றா.
டேய் போடா,
சொல்லிட்டேன். விட்றா
ஏய்
ஏய்
விட்றா. ஏய்
ஏ சரவணா, சொன்ன கேளு,
போடா வெளியில.
ஏய் சி நாஸ்டி.
விட்றா. இப்ப எதுக்குடா கோவப்படுற?
இவன் எதுக்கு இங்க வந்தான்?
சார் என்ன பொண்ணு கேட்டு வந்தாரு, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் ராஜேஷ கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீ ஏன்டா தேவையில்லாம கோவப்படுற? சாரு போயிடுவாரு. சார் நீங்க போங்க சார்,
ஆ
ஏய், இவனுக்கு என்னடி மரியாதை?
நீங்க போங்க.
இவனா?
ஏய் சரவணா, ஏய் ஏ சொன்ன கேளு, வேண்டாடா. ஏய் சரவணா
ஏய் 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 வேணாம்.
ஏய் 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 ஏய், விடுடி
அது ஏய் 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 கீழே போட்டுறாத.
சொல்றல்ல, விடு,
என்ன. நீ நடி உனக்கு வக்காலத்தா? ஏய் நகரடி, இவனை
விடுடா சரவணா.
ஆயிடும், அதை பிடிங்க, கீழே போடியா.
கொல்லாம விட மாட்டேன். ஏய், நீ நடி உனக்கு வக்காலத்தை வாங்குற?
கல்லு கீழே போடுறா சொல்றல்ல, கல்லு கீழே போடு
டேய்
ஏய்
சொல்றல்ல, கீழே போடு போ.
ஏய் ஏய், விடுடி என்ன. ஏய்,
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.